ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் அன்பின் தோழி RJ Nalini. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு எஃப்எம்மின் மகளிர் மற்றும் நிகழ்ச்சி. இன்றைய தினம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்றைய தினம் பெண்களுக்காக நான் கொண்டிருக்கிற சில குறிப்பு என்ன அப்படின்னா, உங்களுடைய முகம் பளபளப்பாக இருக்கணுமா? யாரு தான் முகம் பொலிவாக இருக்கிறதை விரும்ப மாட்டாங்க இல்லையா? நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் முகம் பளபளப்பாக இருக்குங்க. உங்கள் முகம் பளபளக்க முதல்ல பப்பாளி பழத்தை நன்றாக மசித்து அதோடு பால் கலந்து பேஸ்ட் போல் செய்து கொள்ளுங்க. பிறகு முகத்தை குளிர்ந்த தண்ணீரால் கழுவுங்க. அதன் பின்னர் பப்பாளி பேஸ்ட்டை முகம் முழுவதும் தடவிக்கோங்க. 5-10 நிமிடம் கழித்து குளிர்ந்த தண்ணீரால் நல்லா கழுவி வாங்க. இம்முறையை வாரம் ஒருமுறை செஞ்சு வந்தீங்க அப்படின்னா பளபளப்பாகவும் பொலிவாகவும் உங்கள் முகம் மாறும். மேலும் முகம் பொலிவுடன் இருக்க ஆரஞ்சு தோல் இருக்கு இல்லையா, இதை காய வச்சு பொடியாக்கி சந்தனம், பன்னீர் இதோட குழைத்து உங்கள் முகத்துக்கு பூசி 2 மணி நேரம் கழித்து சோப் போடாமல் முகத்தை குளிர்ந்த தண்ணீரில் கழுவி வந்தீங்க அப்படின்னா உங்கள் முகம் கண்டிப்பாக பளபளக்குங்க. இது போன்ற அழகு குறிப்புகளை அறிந்து கொள்ள அம்மு எஃப்எம்ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் அன்பின் தோழி RJ Nalini. நன்றி, வணக்கம்.